ஒரு நல்ல யோசனை. பணக்காரர் ஆக வேண்டும் என்ற உங்கள் கனவை நான் மதிக்கிறேன். புதுமையான கண்டுபிடிப்புகள் மூலம் நீங்கள் வெற்றி பெற சில யோசனைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த யோசனைகள் உங்களுக்கு ஊக்கமளிக்கும் என்று நம்புகிறேன். மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கில் இருந்து கட்டுமான பொருட்கள். யோசனை: வீடுகள் கட்டுவதற்கு மரம், செங்கல் போன்ற பொருட்களுக்கு பதிலாக மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கை பயன்படுத்துதல். புதுமை: பிளாஸ்டிக் கழிவுகளை, பாட்டில்கள், பைகள் போன்றவை உருக்கி அவற்றை செங்கற்கள், ஓடுகள் அல்லது சுவர்கள் கட்டுவதற்கான பெரிய பலகைகளாக மாற்றலாம். நன்மைகள்: இது சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும், கட்டுமான செலவுகளை குறைக்கும், மேலும் பிளாஸ்டிக் பொருட்களை விட நீண்ட காலம் நீடிக்கும். வாய்ப்பு: கட்டுமான நிறுவனங்களுக்கு உங்கள் ஃபார்முலாவை விற்கலாம் அல்லது நீங்களே உற்பத்தி செய்து விற்கலாம். இரண்டு. இயற்கை கழிவுகளிலிருந்து பயோ எரிபொருள் அல்லது உரம். யோசனை: விவசாயக் கழிவுகள், கரும்புச் சக்கை, நெல் உமி, பயிர்ச்சக்கைகள் அல்லது நகர்ப்புறக் கழிவுகளில் இருந்து பயோ எரிபொருள், சமையல் எரிவாயு அல்லது வாகன எரிபொருள் அல்லது உயர்தர உரம் தயாரித்தல். புதுமை: கழிவுகளை திறமையாக மாற்றும் ஒரு எளிய, குறைந்த செலவில் இயங்கும் செயல்முறையை உருவாக்குதல். நன்மைகள்: இது கழிவு மேலாண்மைக்கு உதவும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரத்தை உருவாக்கும், மேலும் விவசாயிகளுக்கு மலிவான உரத்தை வழங்கும். வாய்ப்பு: உள்ளூர் விவசாயிகள், நகராட்சிகள் அல்லது எரிசக்தி நிறுவனங்களுக்கு உங்கள் தயாரிப்பை விற்கலாம் அல்லது உங்கள் ஃபார்முலாவை விற்கலாம். மூன்று. சிறிய அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யும் சாதனம். யோசனை: சூரிய ஒளி அல்லது காற்றின் மூலம் சிறிய அளவில் வீடுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மலிவான, எளிதில் நிறுவக்கூடிய சாதனம். புதுமை: தற்போதைய சூரிய மின்சக்தி பேனல்கள் அல்லது காற்றாலைகளை விட மிகவும் சிறிய, கையடக்க மற்றும் குறைவான செலவில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு வடிவமைப்பை உருவாக்குதல். நன்மைகள்: மின்சாரம் இல்லாத கிராமப்புற பகுதிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், மேலும் நகரங்களில் மின்சார கட்டணத்தை குறைக்கவும் உதவும். வாய்ப்பு: கிராமப்புற வீடுகள், சிறிய கடைகள் அல்லது அவசர தேவைகளுக்கான நிறுவனங்களுக்கு உங்கள் சாதனத்தை விற்கலாம். நான்கு. சமையல் கழிவுகளை உரமாக மாற்றும் எளிய கருவி. யோசனை: ஒவ்வொரு வீட்டிலும் உருவாகும் சமையல் கழிவுகளை, காய்கறி, பழத்தோல்கள் உடனடியாக உரமாக்கும் ஒரு சிறிய, நாற்றமில்லாத கருவி. புதுமை: மின்சாரம் இல்லாமல் அல்லது மிக குறைந்த மின்சாரத்தில் இயங்கும் ஒரு விரைவான உரம் தயாரிக்கும் கருவி. நன்மைகள்: இது குப்பையை குறைக்கும், வீடுகளிலேயே தோட்டங்களுக்கு தேவையான உரத்தை உற்பத்தி செய்ய உதவும், மேலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். வாய்ப்பு: வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் சிறு விவசாயிகளுக்கு இந்த கருவியை விற்கலாம். முக்கிய குறிப்புகள். ஆராய்ச்சி: நீங்கள் எந்த யோசனையை தேர்ந்தெடுத்தாலும் அது பற்றி முழுமையாக ஆராய்ச்சி செய்யுங்கள். ஏற்கனவே இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் இருக்கிறதா, அதன் சந்தை என்ன, யார் உங்கள் வாடிக்கையாளர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரோட்டோடைப் மாதிரி: முதலில் ஒரு சிறிய மாதிரி, புரோட்டோடைப் உருவாக்குங்கள். அது எப்படி வேலை செய்கிறது என்பதை சோதித்து பாருங்கள். காப்புரிமை, பேட்டன்ட்: உங்கள் கண்டுபிடிப்பு உண்மையில் புதுமையானதாக இருந்தால் அதை பாதுகாக்க காப்புரிமை பெற முயற்சி செய்யுங்கள்.
இது உங்கள் யோசனையை மற்றவர்கள் திருடுவதை தடுக்கும். சந்தைப்படுத்தல். உங்கள் தயாரிப்பு அல்லது ஃபார்முலாவை எப்படி சந்தைப்படுத்துவது என்று திட்டமிடுங்கள். யார் அதை வாங்குவார்கள்? எவ்வளவு விலைக்கு விற்கலாம்? கற்றல். தோல்விகள் வரலாம். அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். உங்களுக்கு மிகவும் ஆர்வமுள்ள ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் உங்கள் கண்டுபிடிப்புகளை உருவாக்குங்கள். விடாமுயற்சியுடன் உழைத்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். வாழ்த்துகள். அலாவுதீனின் அசத்தல் யோசனை, புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. வணக்கம், இது உங்கள் அலாவுதீன் A D N Tamil vlog YouTube சேனலில் இருந்து. இன்னைக்கு ஒரு சூப்பரான செய்தி கொண்டு வந்திருக்கேன். புதுசா எதையாவது கண்டுபிடிக்கணும்னு துடிக்கிறவங்களுக்கும் தன்னோட ஐடியாக்களை நிஜமாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பா ஒரு நற்செய்தி. உங்கள் கனவுகளுக்கு ஒரு மேடை. நாம எல்லாருமே புதுசா ஏதாவது பண்ணணும்னு நினைப்போம். ஆனா சில நேரங்கள்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு ஐடியா இருக்கும், ஆனா அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு குழப்பமா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்காகத்தான் ஒரு அருமையான யோசனை வச்சிருக்கேன். ஏன் இது உங்களுக்கு பயன்படும்? ஊக்கமளிக்கும் சூழல். உங்களை மாதிரி புதுசா சிந்திக்கிறவங்க ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கவும் ஐடியாக்களை பரிமாறிக்கவும் ஒரு தளத்தை உருவாக்கலாம். இதுவே பல புதுமையான கண்டுபிடிப்புகளுக்கு விதையா அமையும். வழிகாட்டுதல். உங்ககிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கலாம். ஆனா அதை எப்படி ஒரு தயாரிப்பா மாத்துறது, எப்படி சந்தைப்படுத்துறது, எப்படி நிதி திரட்டுறதுன்னு தெரியாம இருக்கலாம். இந்த தளத்துல துறைசார் வல்லுநர்களோட வழிகாட்டுதல் கிடைக்கும். உலகை அடையும் வாய்ப்பு. உங்க கண்டுபிடிப்புகளை உலகறிய செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எங்க யூடியூப் சேனல் மூலம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு பெரிய ரீச் கிடைக்கும். இது உங்களுக்கான விளம்பரமாகவும் அமையும். நிதி உதவிக்கான வழிகள். உங்களுடைய சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு முதலீட்டாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம். என்னோட யோசனை என்ன தெரியுமா? அலாவுதீனின் கண்டுபிடிப்பாளர் சங்கம் அல்லது புதிய பாதை A D N Tamil vlog முன்முயற்சி அப்படின்னு ஒரு தளத்தை உருவாக்கலாம். இதுல நீங்க உங்களுடைய புதுமையான சிந்தனைகள், கண்டுபிடிப்புகள் அல்லது தனித்துவமான கலைப்படைப்புகளை பத்தி ஒரு சின்ன வீடியோவாகவோ அல்லது விரிவான விளக்கமாகவோ எங்களுக்கு அனுப்பலாம். நாங்க அதை எங்க A D N Tamil vlog YouTube சேனல்ல பதிவிடுவோம். இது எப்படி செயல்படும்? ஒன்று, படைப்புகளை சமர்ப்பிக்கவும். உங்களுடைய யோசனை, கண்டுபிடிப்பு அல்லது படைப்பு பற்றிய சுருக்கமான விளக்கத்தையும் முடிந்தால் ஒரு சிறிய செயல் விளக்க வீடியோவையும் எங்களுக்கு அனுப்பலாம். இரண்டு, தேர்வு மற்றும் மதிப்பீடு. எங்களுடைய குழு உங்களுடைய படைப்புகளை ஆய்வு செய்யும். அதன் புதுமை, பயன் மற்றும் சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் சில படைப்புகள் தேர்ந்தெடுக்கப்படும். மூன்று, ஒளிபரப்பு. தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் எங்க யூடியூப் சேனல்ல சிறப்பு எபிசோடுகளாக ஒளிபரப்பப்படும். உங்களுடைய கண்டுபிடிப்பை பத்தி நீங்களே பேசலாம் அல்லது நாங்க அதை மக்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். நான்கு, சமூக ஆதரவு. பார்வையாளர்கள் உங்களுடைய படைப்புகளுக்கு கருத்து தெரிவிக்கலாம், ஊக்கப்படுத்தலாம். இது ஒரு பெரிய சமூக ஆதரவை உங்களுக்கு கொடுக்கும். ஐந்து, முதலீட்டாளர்கள் இணைப்பு. உங்களுடைய கண்டுபிடிப்புக்கு நிதி தேவைப்பட்டால் அதை முதலீட்டாளர்களிடம் கொண்டு சேர்க்கும் வாய்ப்புகளையும் உருவாக்க முயற்சி செய்யலாம்.
இது வெறும் ஆரம்பம்தான். உங்களுடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் இந்த உலகத்தை இன்னும் அழகாக்கும். உங்களுக்கான சரியான மேடையை A T N Tamil vlog வழங்கும். அப்ப என்ன யோசிக்கிறீங்க? உங்களுடைய அசத்தலான ஐடியாக்களை உடனே எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய புதிய பாதைக்கு நான் அலாவுதீன் உறுதுணையாக இருப்பேன். அலாவுதீனின் அழைப்பு. புதிய சிந்தனைகளுடன் கைகோர்ப்போம். வணக்கம் நண்பர்களே, A T N Tamil சேனலிலிருந்து உங்கள் அலாவுதீன் பேசுகிறேன். இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த மாதிரி புதிய சிந்தனைகள், அற்புதமான கண்டுபிடிப்புகள் மற்றும் சமுதாயத்துக்கு பயனுள்ள விஷயங்கள் பத்தின வீடியோக்கள் இனிமேல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த உலகம் வேகமா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மாற்றத்துக்கு ஈடு கொடுக்கவும் இன்னும் சிறப்பான ஒரு உலகத்தை உருவாக்கவும் புதுமையான சிந்தனைகள் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை உங்ககிட்ட கொண்டு சேர்க்கிறது தான் எங்க நோக்கம். எங்களோட இந்த பயணத்துல நீங்களும் ஒரு பகுதியாக இருங்க. தவறாமல் என் வீடியோக்களை பார்க்கவும். உங்க ஆதரவை லைக்ஸ் மூலமா எனக்கு தெரிவிக்கவும். உங்க கருத்துக்களையும் யோசனைகளையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க, இந்த உலகத்துல புதுமையை உருவாக்கலாம். உங்களுடைய ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப், இது எல்லாமே எங்களுக்கும் புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கும் பெரிய ஊக்கமா இருக்கும். நாம எல்லோரும் சேர்ந்து புதுமைகளை வரவேற்று புதிய சிந்தனைகளுக்கு ஒரு மேடையை உருவாக்கலாம். என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். புதிதாய் சிந்திப்போம். அன்புடன் அலாவுதீன்.